அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பேசப்போகிற தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். கல்வி ஒன்றே அழியா செல்வம். கல்வி இல்லா செல்வம் கற்பில்லா அழகு. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். எழுத்து ஆற்றல் உள்ளவன் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. கல்வி அழகு கசட அறமொழிதல். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கற்றறிந்த கவிஞர்கள் அறிஞர்கள் எல்லாம் ஒரு நாட்டின் கருவூலமாகும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கைப்பொருள் தன்னிலும் மெய்ப்பொருள் கல்வி. கைப்பொருள் போனாலும் கல்வி பொருள் போகாது. சிறுமயிர் கல்வி சிலை மேல் எழுத்து. பொன்னை மதிப்பிடலாம், பொருளை மதிப்பிட முடியாது. கல்வி அறிவு இல்லாதவன் இருளிலே நடப்பான். நமது தாய்மொழி இனிய தேன் குழம்பு. பசிக்கு உணவு அறியாமைக்கு கல்வி சிறந்த தலையாகும். படிப்பது ஒரு மனிதனை முழுமை பெறச் செய்கிறது. ஒரு எழுத்தை படிக்க தெரிந்தவர்களுக்கு நாலு கண்கள். கல்வியே மனிதனை உருவாக்குகிறது. கல்வியின் வேர் கசப்பானவைத்தான், ஆனால் படிப்போ இனிமையானது. முதுமை அடையும் வரை படித்து கொண்டு வந்தாலும் கல்விக்கு முடிவு இல்லை. கற்கும் ஆர்வத்தை தினந்தோறும் வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சம்பவம் படிப்படியாக குறையும். மனிதனை உருவாக்குவது எண்ணங்கள். எண்ணங்களை தருவது அவன் படிப்பாகும். உடலுக்கு உணவு எவ்வளவு இன்றியமையாததோ அதுவே அறிவுக்கு கல்வி. திடீரென்று சேர்ந்த செல்வம் குறைந்து போகும். மெதுவாய் சேரும் கல்வி மிகுந்து வரும். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.